ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர். இன்றைய நாளில் உங்களுடைய நாட்களை கர்த்தர் புதிதாக்குவாராக. ஆமென். இன்றைய நாளில் உங்களுக்காக ஒரு தெய்வ வசனத்தை வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய பிதாவாகிய தேவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சகல விதமான ஆறுதல்களின் தேவன் என்று. அவர் ஆறுதலின் தேவன் என்று சொல்லவில்லை வேதம், சகல விதமான ஆறுதல்களின் தேவன் என்று தேவனை அழைக்கிறது. அவர்தான் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார். அவர்தான் ஆதியும் அந்தமுமாய் தொடக்கமும் முடிவுமாய் அவரே இருக்கிறார். அவர் இல்லாமல் ஒன்றும் இந்த உலகத்தில் உண்டானதில்லை. அவர் எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ஏலோஹிம், எங்கும் நிறைந்த தேவனாய் இருக்கிறார். அவர் ஜெகோவா ஷாலோம், சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறார். அவர் ஜெகோவா ஷம்மா, உங்களோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த தேவனாகிய கர்த்தர் சகல விதமான ஆறுதலின் தேவன். அதாவது உங்களோட வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் உங்களுக்கு ஆறுதல் தேவைப்படலாம், இன்னொருவருக்கு இன்னொரு விதமான காரியத்தில் ஆறுதல் தேவைப்படலாம். ஆனால் தேவனோ எப்படிப்பட்ட எந்த பிரச்சனைகளையும் ஆறுதலற்று இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவராக இருக்கிறார். அதனால வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது, சகல விதமான ஆறுதல்களின் தேவன். அப்ப சகல விதமான ஆறுதல்களின் தேவன் உங்களோட வாழ்க்கையில இருந்தால் உங்களுக்கு என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் அதில் உங்களுக்கு ஆறுதல் இருக்கும். அநேகருக்கு ஆறுதல் இல்லை. சிலர் வேலை வேலை என்று சொல்லி ஓடி உழைப்பார்கள், ஆனால் பணம் பணம் என்று சேர்த்துக் கொள்வார்கள். ஆனால் மனசுல ஆறுதல் இல்லாதவர்களாய் அவர்கள் காணப்படுவதை பார்க்கிறோம்.
ஆறுதல் அற்றவர்களாய் அவர்கள் இருப்பார்கள். அப்போ உங்களோட வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் ஆறுதலற்ற சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கிறது. ஆறுதல் அற்றவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். நித்திரைக்கு போனால் நித்திரை வருவதில்லை, ஆறுதல் இல்லை, மனதிலே சமாதானம் இல்லை. சாப்பிட போனால் சாப்பிட மனசில்லை, ஆறுதலற்றவர்களாய் காணப்படுகிறோம். வாழ்க்கையிலே வியாதி நிமித்தம் வருகிற பிரச்சனைகளின் நிமித்தம், குடும்ப போராட்டங்களின் நிமித்தம் ஆறுதல் இல்லை, அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. என்ன செய்வது, ஏன் பிறந்தேன், ஏன் வாழ்கிறேன், ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கைக்கு வந்ததென்று சொல்லி அநேகர் தடுமாறுகிறதை பார்க்கிறோம். உங்களோட வாழ்க்கையிலே இன்றைய நாள்ல ஆறுதலற்ற ஒரு வாழ்க்கை இருக்கலாம். உங்களுக்கு அநேகர் உங்களோட வாழ்க்கையிலே ஆறுதலை தொலைத்ததாய் உங்களோட வாழ்க்கை இருக்கலாம். பிறர்னால் உங்களோட ஆறுதல் உங்களை விட்டு போனதா இருக்கலாம். பிறர் நிமித்தம் உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் தொல்லைகளின் நிமித்தம் உங்களோட வாழ்க்கையில ஆறுதல் உங்களை விட்டு காணாமல் போனதா இருக்கலாம். நீங்க ஆறுதலை உலகத்தில தேடலாம். அவர் வந்து பேசினால் ஆறுதலா இருக்கும், இவர் வந்து ஆலோசனை சொன்னால் ஆறுதலா இருக்கும், அவங்கள்ட்ட போனா ஆறுதலா இருக்கும், அந்த வீட்டுல போய் தங்கினா ஆறுதலா இருக்கும், அந்த நண்பர்களோடு சேர்ந்துட்டு ஆறுதலா இருக்கும், அவங்களோட சேர்ந்து குடித்தால் ஆறுதல் வந்துவிடும், அப்படி இப்படி என்று மனிதர்கள் உலகத்திலே ஆறுதல்களை தேடி அங்கும் இங்குமாய் தேசம் கடந்து கூட போய் பார்க்கிறார்கள், உறவினர்களை தேடி போகிறார்கள், நண்பர்களை தேடி பார்க்கிறார்கள். ஆனால் ஆறுதல் இல்லை. காரணம், சகல விதமான ஆறுதல்களின் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இருப்பாரானால் நீங்கள் ஆறுதலை தேடி அலைய வேண்டியதில்லை. மனுஷரிடமிருந்து வருகிற ஆறுதல் ஒரு கொஞ்ச நேரம் வெயிலுக்கு நிழல் ஒதுக்கு போல இருக்கும். ஆனால் ஆண்டவரிடமிருந்து வருகிற ஆறுதல் நிரந்தரமான ஆறுதல். அந்த ஆறுதல் சகல விதமான ஆறுதல். உங்களுக்கு இருக்கிற என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சகல பிரச்சனைகளிலும் இருந்து உங்களுக்கு பூரணமான ஆறுதலை கொடுக்கிறவர் தான் சகல விதமான ஆறுதல்களின் தேவன். இந்த தேவன் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிறாரா? யோசித்து பாருங்க. உங்களுடைய வீட்டில் பணம் இருக்கும், பொருட்கள் இருக்கும், சொந்த வீடு இருக்கும், சொந்த வாகனங்கள் இருக்கும், சொந்த கம்பெனி இருக்கும், சொந்த பெரிய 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 தோட்டங்கள், மாளிகைகள் கூட உங்களுக்கு இருக்கலாம். மனைவி பிள்ளைகள் என்கிற பெரிய ஆசீர்வாதங்கள் கூட உங்களுக்கு இருக்கலாம். என்னென்னலாம் உலகத்துல தேவையோ அத்தனையும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடும். ஆனால் ஆறுதல் இல்லாமல் இருக்கிறது அல்லவா? அந்த ஆறுதல் இல்லாததுக்கு காரணம் சகலவிதமான ஆறுதல்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில இல்லாதது. திடீரென நினைத்தியா இருக்கிறீங்க, கனவுகளை கண்டு பயத்துல எழும்புகிறீங்க. யாரோ உங்களுடைய கழுத்தை நெரிக்கிற மாதிரி, யாரோ கத்தியால குத்துற மாதிரி, யாரோ மிரட்டுகிற மாதிரி பயம் பயம் பயமாய் வருகிறது போல அவைகள் வரும்போது ஆறுதல் அற்று போகிடுறீங்க. ஆறுதல் எங்கே போவேன், என்ன செய்வேன்? வாழ்க்கையில திடீரென கணவனை இழந்த மனைவியை போல, அல்லது மனைவியை இழந்த கணவனை போல, அல்லது பிள்ளைகளை இழந்த பெற்றாரை போல ஆறுதல் அற்று அழுது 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 இரவும் பகலுமாய் கலங்கி கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில சகல விதமான ஆறுதல்களின் தேவன் இருந்தால் இந்த துயரங்களை அவர் நீக்குவார் அல்லவா? உங்களோட வாழ்க்கையில ஆறுதல் இருக்கும் அல்லவா? அந்த ஆறுதலின் தேவன் உங்களோட வாழ்க்கையில வைத்துக் கொள்ளுங்கள். அவரை அழையுங்கள், அவர் வருவார். அவருக்காக நீங்க எதுவும் செய்ய வேண்டியதில்லை, எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்க கொடுக்க வேண்டியதெல்லாம் உங்களோட உள்ளத்தை தான், உங்களோட இருதயத்தை தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சகல விதமான ஆறுதல்களின் பிதாவாகிய தேவனே, எனக்குள்ளே வாருங்க. நான் ஆறுதல் அற்றிருக்கிறேன், நிம்மதியற்றவனாய் இருக்கிறேன், ஒரு காரியத்திலேயும் எனக்குள்ளே ஆறுதல் இல்லை, எல்லாம் எனக்குள்ளே ஒரு டென்ஷன் மாதிரி நர்வஸா இருக்கிறது, ஒன்றிலே எனக்கு அமைதி இல்லை, எல்லாவற்றிலே நான் பதறிக்கொண்டிருக்கிறேன், ஆறுதலற்று இருக்கிறேன், என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியவில்லை, என் சூழ்நிலை மாறுமா எனக்கு தெரியாது என்று பரிதபிக்கிற அருமையான பிள்ளைகளை, இழப்புகள் நிமித்தம் ஆறுதலற்றிருக்கிற சகோதரிகளே, சகோதரர்களை, பெற்றாரை இழந்து ஆறுதலற்று தவித்து கொண்டிருக்கிற, உதவியற்று தவிக்கிற அருமையான பிள்ளைகளே, இயேசு சகலவிதமான ஆறுதல்களின் தேவன். அவர் உங்களை ஆறுதல் படுத்துகிற ஒரு வேதம் சொல்லுகிறது, ஒரு தாய் தேற்றுவது போல் என் ஆண்டவராகிய இயேசு உங்களை தேற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் உங்களை ஆறுதல் படுத்துகிறவர், உங்களை அரவணைக்கிறவர், உங்களை தாங்குகிறவர், உங்களை சுமக்கிறவர், உங்களை தப்புவிக்கிறவர், உங்களை நேசிக்கிறவர், உங்களை விடுதலையாக்குற தேவன். சகல விதமான ஆறுதல்களின் தேவனாகிய கர்த்தருக்கு நன்றி என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உங்களோட வாழ்க்கையில வந்த உபத்திரவத்துல, உங்களோட வாழ்க்கையில வந்த கண்ணீரில், நெருக்கத்துல, போராட்டத்துல, போற பல விதமான சூழ்நிலைகளில் அகப்பட்டு இருக்கிற நீங்க இன்றைய நாள்ல இந்த சகல விதமான ஆறுதல்களின் தேவன் உங்களோட உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது, அவர் உங்களுக்குள்ளே வரும்போது இந்த ஆறுதல் உங்களுடைய காயங்களை கட்டும், உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கு அமைதியையும் சமாதானத்தையும் தரும். தேவன் சகல விதமான ஆறுதலின் தேவனாய் உங்களோட வாழ்க்கையில வர விரும்புகிறார். அந்த தேவனுக்கு ஒரு இடம் கொடுங்கள். அந்த தேவன் உங்களை ஆறுதல் படுத்தி அரவணைக்கிற அன்பு தகப்பனாக இருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை மார்பில சுமப்பது போல இந்த சகல விதமான ஆறுதலின் தேவன் உங்களை சுமந்து உங்களை ஆறுதல் படுத்துவார். ஒரு தாய் உங்களை ஆறுதல் படுத்துவது போல தன் தோளிலே அல்லது தன் மார்பிலே அணைத்து உங்களை ஆறுதல் படுத்துறது போல, அதை விட மேலானதாய் உங்களை ஆறுதல் படுத்துகிறவர் சகல விதமான ஆறுதலின் தேவனாகிய கர்த்தர். இந்த தேவனாகிய கர்த்தர் உங்களோட குடும்பத்திலே ஏன் இருக்கக்கூடாது? ஏன் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடாது? ஏன் உங்களுடைய இருதயத்தை அவருக்கு நீங்க கொடுக்கக்கூடாது? அவருக்கு கொடுத்து பாருங்கள். உங்களுடைய இருதயத்திலே அவர் வருவார். அவர் வரும்போது, அவர் சகல விதமான ஆறுதலின் தேவனாய் உங்களுக்குள்ளே வரும்போது உங்களோட வாழ்க்கையிலே இருக்கிற ஆறுதலற்ற காரியங்கள் எல்லாம் நீங்கி சகலத்திலையும் நீங்க ஆறுதல் அடைவீர்கள். நீங்க ஆறுதல் அடைவீர்கள். உங்களோட ஆத்மாவுக்கு ஆறுதலா இருக்கும், உங்களோட சரீரத்துக்கு ஆறுதலா இருக்கும், உங்களோட ஆவிக்கு அமைதலா இருக்கும். ஏனென்றால் சகல விதமான ஆறுதலின் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் புறக்கணிக்க கூடாது. அவர் உங்களோட வாழ்க்கையில வர வேண்டும். உங்களோட உள்ளத்துக்குள்ள அவர் வாசம் செய்ய வேண்டும் அல்லவா? அவர் வந்தால் ஆறுதலுக்கு அளவே இல்லை. அதாவது அந்த ஆறுதல் முடிவில்லாததா இருக்கு. எப்பொழுதும் ஆறுதலோடு இருப்பீங்க. எவ்வளவு பிரச்சனை உங்களோட வாழ்க்கையில இருந்தாலும் இந்த ஆறுதல் உங்களை நிரப்பும் போது, இந்த சகல விதமான ஆறுதல்களின் தேவனுடைய ஆறுதல் உங்களுக்குள்ளே வரும்போது சகல பிரச்சனைகளும் இருந்ததும் இல்லாதது போல உங்களுக்கு காணப்படும். அப்படிப்பட்ட தேவன் இந்த இயேசு. இவர் சகல விதமான ஆறுதல்களின் தேவன். அவரால் உங்களுக்கு கொடுக்கக்கூடாத ஆறுதல் என்று ஒன்றுமே இந்த உலகத்தில் இல்லை. ஆறுதலற்று திக்கற்றவர்களைப் போல, அனாதைகளைப் போல அலைகிற உங்களோட வாழ்க்கையில இன்றைய நாள்ல சகல விதமான ஆறுதலின் தேவனை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். எங்கள் பிதாவாகிய தேவன் சகல விதமான ஆறுதலின் தேவன். இந்த தேவனை உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் அழையுங்கள். அவர் இப்பொழுது உங்களுக்குள்ள வருவார். உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லாம் இன்றைக்கு மாறும். இந்த கணப்பொழுதே மாறும். இயேசு சகல விதமான ஆறுதலை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இப்பொழுது நான் உங்களுக்காய் பிரார்த்தனை செய்ய போகிறேன். நீங்களும் சகல விதமான ஆறுதலின் தேவனே எனக்குள்ளே வாரும். இதுவரையும் நீர் இல்லாதனால என் வாழ்க்கை இப்படி வனாந்தரம் போல வெறுமையாய் வாடி போயிட்டாண்டவரே, தண்ணீர் இல்லாத நீரூற்று போல என் வாழ்க்கை பட்டு போயிட்டாண்டவரே, உம்முடைய ஆறுதல்கள் என்னை தேற்றுவதாக என்று வேதம் சொல்லுகிறது போல அந்த ஆறுதலை அவரிடம் கேளுங்கள். அந்த ஆறுதலின் தேவன், சகல விதமான ஆறுதலின் தேவனை இயேசுவை உங்களுடைய இருதயத்துக்குள்ள அழையுங்கள். உங்களோட வாழ்க்கை மாறும். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நீர் சகல விதமான ஆறுதலின் தேவன் என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆறுதலற்ற பிள்ளைகள் என்னோடு இணைந்து இப்பொழுது ஜெபிக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என் தேவனே நீர் சகல விதமான ஆறுதலின் தேவனாய் அவருடைய இருதயங்களுக்குள்ளே பிரவேசித்து அவருடைய வாழ்க்கையிலே சகல விதமான ஆறுதல்களையும் நீங்க கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பாதுகாத்து நீர் அவர்களோடு கூட இருந்து எல்லா தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் அவங்களை தப்புவித்து எப்பொழுதும் அவர்கள் ஆறுதலாய் இருக்கத்தக்கதாய் நீர் சகல விதமான ஆறுதல்களை அவர்களுக்கு கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையானவர்களே, உங்களுடைய கண்ணீர் யாவையும் இந்த தேவனுடைய ஆறுதல் துடைத்துவிடும்.
ஆகவே சகலவிதமான ஆறுதல்களின் தேவன் இந்த நிமிஷம் முதல் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே இனி உங்களுடைய நாட்கள் முழுவதிலையும் சகலவிதமான ஆறுதலும் கூடவே வரும்.